அண்ணே, தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் போகணும்ண்ணே.
சொல்றா.
என் சொந்த ஊருக்கு போகணும்.
சரி. ஆ ஆ
ஆனா ஊருலாம் தெரியும், ஆனா எந்த பிளாட்ஃபார்ம் தான் எங்களுக்கு தெரியல. அது 5ஆ 6ஆ 7ஆ 8ஆன்னு எனக்கு தெரியும், பார்த்து சொல்லுங்களேன்.
5 6 7 8 எனக்கும் தெரிலடா.
ஆ,
ஆமா, அதை விடு, எந்த ஊருக்கு போகணும் நீ?
நானா? நான் பீகார் போகணும்.
பீகார் போகணுமா?
ஆமா ஆமா.
ஏதாச்சும் வேலையா போறியா?
இல்ல இல்ல, என் சொந்த ஊரே அதானே.
உனக்கு பீகார் சொந்த ஊரா?
ஆமா ஆமா, எனக்கு சொந்த ஊரே அதான்.
என்ன தமிழ் இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
ஆமா, நான் வந்து 7-8 வருஷம் ஆகி போச்சு.
8 வருஷம் ஆச்சாடா இங்கதான் இருக்கிறியா?
ஆமா, 8 வருஷமா இங்கதான் இருக்கிறேன்.
ஏன்டா அங்கேருந்து இங்க திரும்ப ஊருக்கு போற ஐடியா இருக்குதா இல்லையா உனக்கு?
அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ஏன் உன் சொந்த ஊரா?
பரவாயில்ல, இருக்கட்டுமே.
10 வருஷமா இங்க பயங்கரமான ஒரு இது டெவலப்மெண்ட் இருக்காம்டா.
அதெல்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. எங்களுக்கு அதெல்லாம் பிடிக்கல. எங்களுக்கு சென்னை தான் பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு பிடிக்கலன்னா ஏன் பிடிக்கல? பீகார் உங்க சொந்த ஊர் தானே, அங்கே தானே போய் உட்காரணும்.
ஆமா,
அப்படியே அங்கே போகாம இங்கேயே உட்காரணும்னு நினைக்கிறியா?
எங்களுக்கு அது பிடிக்கவே இல்லையே.
பிடிக்கலையா இல்ல வழி இல்லையா அப்படின்னு சொல்லலாம்.
எங்களுக்கு அப்படியும் சொல்லலாம், அப்படியும் சொல்லலாம்.
சரி, அதை விடு, எப்போ போய் ஊருக்கு செட்டில் ஆவ?
நான் ஊருக்கு போயெல்லாம் செட்டில் ஆக போறது கிடையாது.
அப்புறம்
இப்ப கூட என் குழந்தை குட்டியெல்லாம் போய் பார்த்துட்டு அடுத்த வருஷமே எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடலாம்னு இருக்கிறேன்.
அடுத்த வருஷம் வெக்கேஷன் கூட்டிட்டு வர போறியா?
வெக்கேஷனுக்கெல்லாம் கிடையாது. எங்களுக்கு ஆதார் கார்டு, எங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு கிடைச்சிருச்சு, எல்லாமே கிடைச்சிருச்சு இங்க.
ரேஷன் கார்டு ஃபேமிலியே கூட்டிட்டு வராம ரேஷன் கார்டு வாங்கிட்டியா?
ஆ, வாங்கிட்டேனே.
சரி. ஆமா, இந்த ஒரு 7-8 வருஷமா இங்க இருக்கியல்ல, உன்னையே இங்க தமிழ்நாட்டுல அடிச்சு துவைச்சு உன் கையை காலை உடைச்சு உன்னைய ரொம்ப கஷ்டப்படுத்தி துன்புறுத்தி கொடுமைப்படுத்துறாங்களாமே.
ஆமா, எந்த பைத்தியக்காரன் சொன்னான் அந்த மாதிரி?
ஏன் அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
பின்ன என்ன?
ஆள் யாருன்னு தெரிஞ்சா அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவேன்.
ஆமா, யார் அது?
அதை விடு, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பவம் உங்களுக்கு இங்க நடந்திருக்கா?
இல்ல, இது வரைக்கும் எங்களுக்கு நடக்கலையே.
இது வரைக்கும் உங்களுக்கு நடக்கவே இல்லை.
ஆமா, நாங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கோம்.
ஆனா மூஞ்சில எல்லாம் எதுவும் அந்த அடிக்கடியெல்லாம் பட்ட மாதிரி தெரியல. ஆள் நல்லா புஷ்டி அவ்வளோ இருக்கிய.
ஆமா, பின்ன என்ன, நல்லா சம்பாத்தியம் கிடைக்குது. நாங்க ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா 200 ரூபா 300 ரூபாய்க்கு கூலிக்கு வந்தோம். இப்ப நாங்க கேக்குறது தான் சம்பளமே, நாங்க வைக்கிறது தான் சட்டமே.
ராஜா மாதிரி வாழ்றிய இங்க.
ராஜா மாதிரி இருக்கிறோம். படிச்சவங்க கூட இந்த அளவுக்கு சம்பாதிக்கல, ஆனா நாங்க நல்லா சம்பாதிக்கிறோம்.
ரைட்டு. திரும்ப உங்க ஆளுங்க, அதாவது அங்க இருக்கிறவங்க உங்களை கூப்பிட்டு வச்சு நீங்க பீகாருக்கே வந்துருங்க அப்படின்னு கூப்பிட்டா போவீங்களா?
கண்டிப்பா போக மாட்டோம்.
அவங்க அடிச்சு கூப்பிட்டாலும் போக மாட்டிய, நான் புடிச்சு தள்ளினாலும் போக மாட்டிய.
அடிச்சாலும் சரி போக மாட்டோம்.
நீங்க தமிழ்நாட்டில் தான் இருப்பீங்க.
இங்கதான் இருப்போம்.
இங்கதான் நீங்க இனிமே வந்து உங்க சந்ததியெல்லாம் வளர போகுது.
எங்களுக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, நான் இங்கதான் வாழ்வோம், அவ்வளவுதான்.
சந்தோஷமா இருக்கிய.
சந்தோஷமா இருக்கிறோம்.
உங்க ஊர்ல வந்து போய் வாழ்றதுக்கு வழி இல்லாத ஒரு ஊரை ஆக்கி வச்சிருக்காங்க.
ஆமா.
சரி தம்பி, நீ போட, நான் பார்த்துக்கிட்டேன் போட.
Taste Daily. Taste the Daily.
டயா booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. பிரிட்டிஷ்காரன் நம்ம பிரதமரை கண்டு ஆடி போய் உட்கார்ந்து இருக்கிறானா. ஏன்னா நாங்கள் கூட அப்பப்போ தாண்டா இந்த வேலையை பார்த்தோம். ஆனால் இவர் ஆல் டைம் இதே வேலையாகவே திரியிறாப்புல போலயே பிரிவினைவாதம். ஏன்னா இந்த பிரிவினைவாதத்தை எதுக்காக பிரிட்டிஷ்காரன் பண்ணா அப்படின்னா, இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னா இவங்களை நம்மளால் வந்து அதை நம்மளால் இவங்களை ஆள முடியாது, ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா நம்மளை விரட்டி அடிச்சிருவாங்க அப்படின்றதுனாலயே பிரிட்டிஷ்காரன் இவங்களை ஒன்று சேர விடாமல் ஆக்கி வச்சிருந்தான். இப்போ பிரதமரும் அதே மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுறாப்புல. ஆனால் என்னன்னா அவங்கள விட வந்து அவங்க ஒரு 50% இவர் 500%க்கு பண்ணிட்டு இருக்காப்புல. இப்போ இவர் பிரதமர் சொன்னாப்புல ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அதாவது இவங்க பீகார்காரங்கெல்லாம் பயங்கரமாக கொடுமை அனுபவிக்கிறாங்க தமிழ்நாட்டில், ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்கிறாப்புல. அப்போ அவங்க கஷ்டப்படுறதை பார்த்துட்டு நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்களா? இந்திய நாட்டோட பிரதமர் தானே நீங்கள். இல்லை எனக்கு தெரியல, இதை பீகார்காரன் கேட்பான். ஒருவேளை அவன் கஷ்டப்படுற மாதிரி ஒருவேளை இப்போ அவர் சொல்கிறான்னு வைங்கள, தோணணும்ல. அப்போ இத்தனை நாளாக உட்காந்து எலெக்ஷனுக்காக நீ வெயிட் பண்ணிட்டு இருக்க, இதை சொல்லி என்கிட்ட ஓட்டு வாங்கலான்ட்டு நாங்கள் ஐயோ அம்மான்னு கத்திட்டு இருந்தது உனக்கு ஜாலியாக இருந்திருக்குல்ல. நான் கேட்க மாட்டேன்ப்பா. ஒரு வேளை அப்படி ஏதாச்சும் நடந்திருந்தா அவன் கேட்பான். அதை தடுத்திருக்க வேண்டியது யாரு? இப்போ பிரதமர் இப்படி பேசுறதுல நமக்கு உண்மையிலே புதுசெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதை வருத்தமும் கிடையாது, துக்கமும் கிடையாது, கோபமும் கிடையாது அவர் மேலே. ஏன்னா பிரதமர் இப்படி பேசலாம் அப்படின்னா தான் நம்ம ஆச்சரியமே பண்ணோம். இப்படி பேசுனதுக்கப்புறம் இங்கே இருக்கிறவங்க இருக்கிறாங்கல்ல, அவர் அங்கே உட்காந்து அந்த பேச்சை அப்படியே விட்டு போயிட்டார். இங்கே இருக்கிறவங்க இருக்காங்கல்ல, அதை தூக்கிட்டு திரியிறாங்க. அவங்க கிட்ட ஒரே ஒரு கேள்விதான். இப்போ பிரதமர் அங்கே பேசிட்டார்ல, பீகார் மக்களை துன்புறுத்தும் தமிழ்நாடுன்ட்டாப்புல இல்லை, இங்கே தமிழ்நாட்டுக்கு வருவாப்புல இல்லை எலெக்ஷனுக்கு. இப்போ அடுத்து இங்கே வரும், ஏப்ரலில் வரும். இங்கே வர்றப்ப தைரியம் இருந்தா, தில்லு இருந்தா, உண்மையிலேயே அவர் வந்து 54 இஞ்சி அப்படின்னா இங்கே வந்து அதே வார்த்தையை திரும்ப பேசுவாரா? இங்கே இருக்கிற பீகார் மக்களை துன்புறுத்திட்டீங்க, தமிழ்நாடு மக்கள் ரொம்ப மோசம், ரொம்ப கொடுமைக்காரங்க, சாடிஸ்ட்டு, உங்ககிட்ட எல்லாம் மனுஷங்க இருப்பாங்களா? பேசுவீங்களா? ஏங்க பீகார் மக்களை துன்புறுத்திட்டீல்ல, உங்களை என்ன பண்றேன் பாரு சொல்லு பார்ப்போம். இங்கே வந்து சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஆனால் இவங்க எல்லாரும் இங்கே உட்காந்துட்டு இதை உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, நாமளும் அதை கேட்டுக்கிட்டு இருக்கோம். அண்ணாமலைன்னு தமிழிசை அக்கா, அண்ணாமலை அண்ணனுக்கு வேற வழியே இல்லை, வழி இல்லை. ஏன்னா ஆளை எப்படி தூக்கிடுவாங்கன்றது தெரிஞ்சு போச்சு. அவரே இப்போ ஓப்பனாக ஒரு பேட்டியை சொல்லிட்டாப்லையே, ஐயா இவர் அமித்ஷாவும் மோடியும் தூய அரசியல், நல்ல அரசியல் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிதான் வந்தேன். ஆக மொத்தம் ஒன்றும் ஒரு இளவும் தெரியாம தான் நீ உள்ளே போய் சேர்ந்துருக்க. அப்போ ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் நல்ல அரசியல் பண்ணுவாங்க. ஏகப்பட்ட கேஸு கிடக்குப்பா அவங்க மேலே. குஜராத் ஐயா மோடி முதல்வராக இருக்கிறப்ப, ஐயா அமித்ஷா உள்துறை அமைச்சராக இருக்கிறப்ப, ஐயா உள்ளுக்குள்ள அந்த கோத்ரா ரயில் சம்பவம் அது ஒன்று பத்தாது இவங்களுக்கு.
தூய அரசியல் பண்ணுவான்னு சொல்லி நான் உள்ளே வந்தேன், கடைசியில் என்னை ஏமாற்றிட்டாங்க. அதாவது இனிமேல் எனக்கு பிடிச்சா இருப்பேன், பிடிக்கலன்னு நான் மட்டும் கிளம்பி போயிடுவேன். ஆக மொத்தம் அமித்ஷாவோட அரசியலும் மோடியோடைய அரசியலும் அண்ணாமலை எனக்கு பிடிக்கல. இல்லை, அதுதான் அதுக்கு அர்த்தம். அண்ணன் இதுக்கு முன்னாடி இருந்த ஈர்ப்பு, முன்னாடி இருந்த ஈர்ப்பு இப்போ எங்கேயுமே கிடையாது. இப்போ அண்ணாமலை அண்ணன் வந்து என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, பிரதமர் மோடிக்கு ஆமாம் நான் பார்த்தேன், எனக்கு தெரியும், அவங்க இங்கே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அதே கேள்வி தான் உங்களுக்கும் தூக்கி வைக்கிறான். அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா எப்போ இந்த 2 நாளில் கஷ்டப்பட்டாங்களா, இல்லை இந்த ஒரு 2 வாரமாக கஷ்டப்பட்டாங்களா, இல்லை 2 மாசமா, 2 வருஷமா, 20 வருஷமா, எப்போ கஷ்டப்பட்டாங்க? அப்படி கஷ்டப்பட்டவங்களுக்கு நீ என்னத்தை பாதுகாப்பு? இங்கே தமிழக பிஜேபி இருக்குல்ல, தமிழ்நாடு பிஜேபி அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்குமா? ஏற்கனவே இந்த மாதிரி வட மாநிலத்து ஆளுகள்லாம் அவங்களோட பாதுகாப்பை உறுதி பண்ணணும்னு சொல்லி ஒரு குழு அங்கேருந்து இங்கே வந்துச்சு. அந்த குழு இங்கே வந்தப்ப இவங்க வரவேற்றாங்க. ஏன் வர்றதுல என்ன தப்பு, இருக்கிறதுல என்ன தப்புன்ட்டு. அந்த குழு என்ன ரிப்போர்ட் கொடுத்துச்சு சொல்லு பார்ப்போம். ஒருவேளை அதையும் மீறி இங்கே அடக்குமுறையும் இங்கே வந்து அராஜகமும் அவங்க மேலே வந்து ஏவப்பட்டிருந்தா நீங்க எல்லாம் வந்து என்னத்த எழுதிக்கிட்டு இருந்தீங்க? கேட்பாங்களா மாட்டாங்க? கிறுக்கிட்டு இருந்தீங்கன்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? ஏன் போயிட்டு ஒரு போராட்டத்தை பண்ணியிருக்க வேண்டியதானே, கவனத்துக்கு கொண்டு போயிருக்க வேண்டியதானே? அவங்கள அடி வாங்கி அவங்க ரணப்பட்டு அவங்க அழுதுகிட்டு இங்கே உட்காந்து வேலை பார்க்குறத பார்த்துக்கிட்டு நீங்க எல்லாம் வந்து சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தீங்களா? இல்லை அவர் சொல்லி தான் உங்களுக்கு திரும்பி இதுக்கு முன்னாடி நீ என்ன வார்த்தை இங்கே பேசுன? அதான் இப்போ அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட ஆவணம் இருக்கு. என்ன ஆவணத்தை எடுத்து வச்சிருக்காங்க? ஒரு கோவணமும் கிடையாது. அது என்ன அப்படின்னா, இங்கே அதான் ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஞாபகம் இருக்கா? ஒரு ஒரு இது அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி, தமிழ் இல்லாதவங்க, அதாவது அந்த தாய்மொழி, அந்த மாநிலத்துக்கு தாய்மொழியா தேவை இருக்க அந்த தாய்மொழி இருக்குல்ல, அந்த தாய்மொழி தெரியலைனாலும் அவங்கள வந்து வேலைக்கு எடுக்கலான்ற மாதிரி ஒரு விஷயம் ஓடிட்டு இருந்துச்சு. அப்பதான் எல்லாரும் சேர்ந்து பேசணும். அதை எப்படா பண்ண முடியும்? அதை எப்படி விட்டுட்டு பேசாம உட்காந்துருப்பாங்களா என்ன? நான் தெரியாம விட்டுட்டு பேசாம உட்காந்துருப்பாங்களா? அன்னைக்கு பேசுனது தான் வாஸ்தவம் தான். அன்னைக்கு எல்லாருக்கும் வரும் தான் கோவம். இங்க இருக்கிறவங்களுக்கு இங்க தானே வேணும், அவனுக்கு தானே முதல் உரிமை கொடுக்கணும். அதை விட்டுவிட்டு எல்லாரும் ஒண்ணு எவன் வேணாலும் எங்கே போனாலும் போயிட்டு உட்காந்து வேலைக்கு பார்த்துக்கலாம்னா இங்க என்ன சாவடியா சத்திரமா என்னது? அப்ப இங்க இருக்கிறவங்களாம் வேற எங்கே போவான்? அதுக்கு அன்னைக்கு பேசத்தான் செஞ்சாங்க. அதைத்தான் தூக்கிட்டு வந்து ஆதாரமா தெரியுது. இன்னைக்கு இவ்வளவு பேசுறியல்ல, இவ்வளவு பேசுறியல்ல, அவர் பாண்டியன் ஐஏஎஸ் ஒடிசால, அந்த மனுஷனை எவ்வளவு கேவலமா பேசினாங்க. அந்த மனுஷனை வச்சு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் எவ்வளவு கேவலமா பேசினாங்க. அன்னைக்கு இந்த வாயெல்லாம் எங்க போச்சு? அன்னைக்கு என்னத்தை பூட்டி திறந்துகிட்டு இருந்தீ, என்ன பண்ணிய? அன்னைக்கு ஒரு ரூபாய் வாயை திறக்கல சார். அன்னைக்கு ஒரு வேளை கேட்டிருந்தா, அன்னைக்கு ஒரு வேளை சொல்லியிருந்தா ஏதாச்சும் ஒரு சின்ன கண்டனம், மோடி இந்த மாதிரி பேசியிருக்க கூடாது, ஆனா வலிக்காமலாச்சும் கொஞ்சம் பிடிச்சி அமுக்கி இருக்கலாம்ல. ஆனா அன்னைக்கு ஒரு ரூபாய வாயவே திறக்கலையே. என்ன சொன்னாங்க? சாவியை கொண்டு போய் தமிழ்நாட்டை ஒழிச்சு வச்சுட்டாங்க. நாங்க இப்ப நான் கேட்கிறேன், அங்கே ஒடிசால ஜெயிச்சிட்டியல்ல, ஒழிச்சு வச்ச சாவியை கண்டுபிடிச்சிட்டியா நீ? ஒழிச்சு வச்சாங்கன்னு சொன்னியல்ல பூரி ஜெகநாதரோட சாவியை, அந்த இது இருப்புப்பட்டி சாவியை, அதை கொண்டு போயிட்டு இப்போ எல்லாத்தையும் கணக்கு பார்த்து நீ சரி பார்த்துட்ட. அந்த சாவி எங்கே இப்போ? அதை பத்தி எவனாச்சும் ஒரு ரூபாயே இப்போ கேட்டிருக்கானா என்ன?
எங்கேயாச்சும் தமிழிசை அக்கா திசை திருப்புறாங்க. அதை திமுக வந்து செய்யறது அநியாயம், அக்கிரமம் அந்த வட மாநில தொழிலாளர்களுக்கு. அவங்க இங்க ஒன்றும் இல்லை, போய் நீ வேணா அவனை ஒன்றும் இல்லை. இன்னைக்கே யார் யார் கஷ்டப்படுறாங்களோ பீகார் தொழிலாளர்கள் தயவு செய்து அவங்க சொந்த ஊருக்கு போயிருங்க. தமிழ்நாடு ஒரு அரசாங்கம் விட்டா அதை எதிர்த்து போராடுவாங்க இல்லையா? பீகார் வடமாநில தொழிலாளர், பீகார் இல்லை வடமாநில தொழிலாளர்களை தமிழ்நாட்டிலேருந்து நாங்கள் வந்து அப்புறப்படுத்துகிறோம், அவங்களோட பாதுகாப்பு கருதி எவ்வளோ பேர் போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்கன்னு முதல்ல அவங்கள்ட்ட போய் கணக்கு போட்டு பாருங்க. அத்தனை பேரும் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு கிளி தொங்க விட்டுருவாங்க பார்த்துங்க. இதுல தமிழ்நாட்டை நாங்கள் சொல்லலை, அதை பிரதமர் மோடி தமிழ்நாட்டை சொல்லலை, திமுகவைத்தான் சொன்னார். தமிழ்நாட்டை அவர் இப்போ இங்கே திமுக காரன் தமிழ்நாட்டில் இருக்கவங்கள பாகிஸ்தானுக்காரனா இல்லை அமெரிக்காக்காரனா இல்லை ரஷ்யாக்காரனா? யார் அவன்? யார் அவன்? மடை மாற்றுறாங்க. அப்படி தமிழ்நாடுன்னு சொல்லவே கிடையாது. அதானியை மட்டும் சொல்லிவிட்டா ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒன்று சேர்ந்துக்கும். அவன் அதானியை தானடா சொன்னான், இந்தியாவை எங்கடா சொன்னான்? அப்படி இப்ப தமிழ்நாட்டை ஆள்றது யாரு? தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாத ஆளுங்க தான் ஆண்டுகிட்டு இருக்காளா? இல்லை அந்த அடிப்படை அறிவு கொஞ்சம்னாலும் ஒரு புத்தி கொஞ்சம் ஓரளவுக்கு யோசிச்சா கூட போதும் சார். இவங்க அதாவது எனக்கு இப்போ இவங்க பேசுனதெல்லாம் கூட பரவாயில்ல, ஐயா எடப்பாடியார் என்ன சொல்ல போறாரு அப்படின்றத பற்றி தான் பெரும் ஆவலோடு காத்திருக்கிறோம். அத்தனை பேரும் காத்திருக்கிறோம். என்ன சொல்ல போற கூட்டணி தர்மம் அப்படின்றதுனால அவர் சொன்னது சரிதான். உண்மையிலே இங்கே வடமாநில தொழிலாளர்கள் கஷ்டப்படுறாங்க, தமிழ்நாடு வடமாநில தொழிலாளர்களை வச்சு செய்யுது. நம்ம கூட இருக்கிறவங்க மூஞ்சி எவன் எல்லாம் வந்து நம்ம முதுகுல குத்துறான்றது இப்போ தெரிஞ்சு போயிடும். இதுக்கு நியாயமா கோவப்படுவோம். திமுக அத்தனை பேரும் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் உண்மையிலேயே நம்ம அதை உணர்வுள்ள ஒவ்வொருத்தரும் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சார் நம்மளை லிட்டரலா கொலகாரங்கன்றாங்க சார். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க கொலகாரன்ட்டாப்புல ஐயா மோடி, அங்கே இருக்கிறவங்க எல்லாம் சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்ட்டாப்புல. 3 வேளை சோறு நிம்மதியாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். அதுதான் அவங்களுக்கு பொறுக்க மாட்டேங்குது. உண்மை அதுதான். அவங்க சந்தோஷமா இருக்கிறான். உண்மையில அவனை இங்கே வச்சு வேலை வாங்குறதுல யாருக்கு அந்த முதலாளிகளை தவிர வேற யாருக்கு விருப்பம் இல்லை. அவன் வர்றதுல இங்கே பாதி பேருக்கு எரிச்சல் தான். இருந்தாலும் அவன் இங்க எதுக்கு இருக்கிறான்னா அவன் இங்க சந்தோஷமா இருக்கிறான். அவனுக்கு இங்க எந்த பிரச்சனையுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஏன்டா பீகார்ல பிறந்தோன்னு ஃபீல் பண்ற அளவுக்கு இருப்பாங்க இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு. இப்ப அதாவது ஒரு எலெக்ஷனுக்கு போனா என்ன சார் சொல்லி பேசி ஓட்டு வாங்கணும்? நான் இதை செஞ்சிருக்கேன், அதை செஞ்சிருக்கேன், இது இன்னும் உங்களை எல்லாம் நல்லா வந்து மேலே தூக்கி கொண்டாடுவேன், இன்னும் நிறையா செய்வேன், கவலைப்படாது, அப்படித்தானே பேசணும். அப்படி ஏதாச்சும் இருந்தா தானே பேசுவாங்க. அவங்க இந்த லட்சத்துல 10 ஏதோ எதிர்கட்சி மாதிரியே பேசிட்டு இருக்காங்க.
பீகாரில் 10-15 வருஷமா இவங்க தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க சார். அப்படி ஆண்டுகிட்டு இருக்க போது அவங்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு ஒரு அளவும் கிடையாது. இன்னைக்கு தான் அவங்க முதல் பேபி ஸ்டெப்பே எடுத்து வச்சிருக்காங்க பீகாரில். எதையாச்சும் செய்வோம், வேற வழி இல்லை, போறாங்க அப்படின்றதுக்கு. எனக்கு அவங்கள நினச்சி கூட கவலை இல்லை சார். ஏன்னா அவங்கள கூட ஒரு வகையில் நம்பலாம். ஐயா மோடியவோ இல்லை ஐயா மோடிக்காக ஆதரவாக பேசுகிற அங்கே இருக்கிற இப்போ சிராக் பாஸ்வான்லாம் பேசியிருக்காப்புல, அதெல்லாம் கூட வந்து ஓகே. ஆனால் இங்கே இருக்கிறாங்க பற்றி எனக்கு இவங்கள நினச்சா தான் சார் ஆத்திரமாக வருது. உங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கிறத பற்றி பேசுறதுக்கு? அதாவது தமிழ்நாட்டை கேவலமாக பேசினாலும் பரவாயில்ல, அது திமுகவுக்கு ஏதாச்சும் ஒரு பேட் இமேஜ் கிரியேட் ஆகுது, அந்த ஒரு சுச்சுவேஷன் நம்ம வச்சிருந்தோம்னா நாம அதுக்கு எதிராக தமிழ்நாட்டுக்கு எதிராகத்தான் போவோம்னு சொல்லிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க சார். அவங்கள கூட நம்பிடலாம், இவங்களை நம்புறது ரொம்ப கஷ்டம். இதுக்கு மேலே இவங்களை என்ன சொல்றது அப்படின்றது புரிய மாட்டேங்குது. இவங்க வெளியில அதாவது அவங்க நினைச்சா கூட பரவாயில்ல, ஏதாவது வேற ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சா கூட பரவாயில்ல, ஆனா அதுக்காக வந்து அதுதான் நசம் அப்படின்னு சொல்லி ஐயா கூட நிக்கிறதுல தப்பு இல்லை. ஆனா ஐயா கூட எதுல நிக்கிறோன்றது தான் பிரச்சனை. இங்க யாருக்காக நீ நிக்கிற? உங்க ஐயா அதான் அதனால தமிழ்நாட்டுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன பிரயோஜனம் உண்டு. இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இவங்களால தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் என்ன புண்ணியம் சொல்லுங்க? இங்க இருக்கிறாங்க தமிழ்நாடு பாஜக, இவங்களால இது வரைக்கும் தமிழ்நாட்டுல என்ன நல்லதுன்னு நடந்திருக்கு, என்னென்ன இவங்க கொண்டு வந்து நம்ம கொடுத்த காசுக்கு கூட நம்ம திருப்பி கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா நம்மகிட்ட இருந்து காசு எடுத்து வெளியில தான் எடுத்து எல்லாருக்கும் கொடுத்துருக்க. இவங்களால தமிழ்நாட்டுக்கு நடந்த ஒரே ஒரு நல்லது சொல்லுங்க, இவங்க சொல்றதை நம்ம ஏற்றுக்கோம். நன்றி.